செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலைநகர் நகராட்சியில் நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுக கவுன்சிலர்கள் முறைகேடுகளை குறித்து பேச அனுமதி மறுக்கப்பட்டது. நிறைவேற்றப்பட இருந்த தீர்மானத்தில் பத்துக்கும் மேற்பட்ட தீர்மானம் வீண் செலவு மற்றும் மக்கள் வரிபணத்தை வீணடிக்கும் வகையில் திட்டங்கள் இருப்பதை அதிமுகவினர் கண்டித்தும் அந்த தீர்மானங்களை நிறைவேற்ற திமுக நகர்மன்ற சண்முகம் தலைவர் முயற்சி செய்தார். இதேபோன்று அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த நூத்தி நாற்பது இலவச சுத்திகரிப்பு குடிநீர் நிலையங்களை அகற்றிவிட்டு புதியதாக தனியார் துறைக்கு குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்களை வழங்கி கட்டண முறையில் குடிநீர் வழங்க முயற்சிப்பதாகவும், இது குறித்து கேட்டால் சுத்திகரிப்பு நிலையங்கள் வேறு இடத்திற்கு மாற்றப்படும் என பொய் பேசுவதாகவும் அதிமுக கவுன்சிலர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இதேபோன்று நான்கு கோடி ரூபாய்க்கு மேல் எவ்வித முன்னறிவிப்பும் இல்லாமல் அவசர தேவை என பொய்க் காரணங்களை கூறி டெண்டர் விடப்பட்டுள்ளது. இந்த டெண்டர் திமுக நகர்மன்ற தலைவர் சண்முகம் அவரின் உறவினரிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மறைமலை நகர் நகராட்சியில் மூன்று ஆண்டு காலமாக கட்டப்பட்டுள்ள சமுதாய நலக்கூடத்தை திறக்க கோரியும் நகர்மன்ற கூட்டத்தில் நடைபெறும் மோசடிகள் குறித்தும் நீதிமன்றம் மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் கொண்டு செல்லப் போவதாகவும் அதிமுக கவுன்சிலர்கள் தெரிவித்தனர். அதிமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்ததால் நகர்மன்ற கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
இன்று நடைபெற்ற நகரமன்ற கூட்டத்தில் அனைத்து பொருள்களுமே ஒரு குறிப்பிட்ட பத்து பொருட்கள் மேல வீண் செலவு, விரயமான செலவு, இந்த வீண் செலவெல்லாம் எதுக்கு சரின்னு கண்டிச்சு நாங்க கேள்வி எழுப்பினதை அதை ஏத்துக்க மாட்டேன்றாங்க. அதே மாதிரி மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா காலத்துல ஏற்படுத்தப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள்லாம் இருக்குது. அந்த குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள்லாம் மூடிட்டு இவங்க பிரைவேட் வாட்டர் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணா அந்தந்த இடத்துல பிரைவேட் வாட்டர் எடுத்துன்னு வராங்க. ஏங்க பழைய மக்களுக்கு இலவசமா கிடைக்கும் குடிநீரை ஏன் நீங்க தடுக்கிறீங்கன்னு கேட்டா அதை நாங்க வேற இடத்துக்கு மாத்தோம்னு பொய்யான தகவலை சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு டெண்டர் ஒன்று நடத்திருக்காங்க, ஆன்லைன்லயும் ஏத்தல, விதிக்கு புறம்பா நடத்திருக்காங்க. எந்த டெண்டர் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலனாலும் ஆன்லைன்ல ஏத்தணும், அது சட்டம்.
நாலரை கோடி ரூபாய்
நாலரை கோடி ரூபாய் டெண்டரை ஆன்லைன்ல ஏத்தாம இவங்களுக்குள்ளேயே வச்சுன்னு அந்த கவு கவுன்சிலுக்கு நோட்டீஸ்குள்ளே யாருக்கும் கொடுக்கல, எதுவுமே இல்லை, அந்த தகவல் யாருக்குமே கிடையாது.
கவுன்சிலுக்கு நோட்டீஸ் கொடுக்காம
இவங்களுக்குள்ளேயே வச்சுன்னு இவங்களே வந்து பிரிச்சுன்னு திமுக வந்து தலைவர் வந்து முழுக்க முழுக்க பினாமி பேர்ல அந்த டெண்டர் எடுத்திருக்காரு.
தலைவர் பினாமி
முழுக்க முழுக்க பினாமி பேர்ல டெண்டர் எடுத்துட்டு கேட்டா இது அவசர அவசியத்துக்கு வச்சுன்னு சொல்லி அவசர அவசியம் வச்சு செய்யறதுக்கு முன் அனுமதி வாங்குறதுக்கு இப்ப இருக்கிற தலைவர்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு ரத்தே பண்ணிட்டாங்க அரசாங்கமே. இவரோட வைக்க முடியும்? அரசு அதிகாரிகள் இது துணை போறாங்க. இது கண்டிக்கத்தக்கது. இதை எதிர்த்து நாங்கள் நீதிமன்றத்துக்கு போவோம், லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போவோம், எல்லா இடத்துலையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். ஆனா இந்த விடியா திமுக ஆட்சியில் இதுக்கெல்லாம் முடிவு கிடையாதுன்னு தெரியும். இருந்தாலும் நீதிமன்றத்தை நம்பி நாங்கள் கட்டாயமா நீதிமன்றத்துக்கு போய் இந்த வழக்கை தொடருவோம்.
அதுல குடிநீர் பிரச்சனை கூட கிடையாது.
வெளிநடப்புக்கு முக்கிய காரணம் என்னன்னா?
வெளிநடப்பு முக்கிய காரணம் அம்மா குடிநீர் திட்டங்களை மூடுறாங்க, அது மூடக்கூடாது. எல்லா இடத்துலையும் மூடின்னு வராங்க, செயல்படாம வைக்கிறாங்க. அதை முதல்ல சுத்திகரிப்பு நிலையங்கள் எல்லாத்தையுமே இயங்க வைக்கணும், முதல் காரணம் அது. ரெண்டாவது டெண்டரை இந்த ஒளிவு மறைவற்ற ஒப்பந்த புள்ளின்னு சொல்லிட்டு மறைமுகமான டெண்டர் நடத்துறாங்க, இதை கண்டிச்சு வெளியேற்றுறோம். அதே மாதிரி இந்த இந்த விடியா முதல்வர் வந்து திறந்து வச்சு சமுதாய கூடம் ஒன்று இருக்கு, அது திறந்து வச்சு இதோட மூணு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அது இன்னும் மக்கள் பயன்பாட்டுக்கு எடுத்துன்னு வரல. இது மூணு காரணங்களை சொல்லி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அனைத்து உறுப்பினரும் நாங்கள் வெளிநடப்பு பண்ணியிருக்கோம்.
உங்கள்கிட்ட கேட்டது அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா?
அவங்க என்ன பதில் சொல்றாங்க? நாங்க எல்லாம் சரியா தான் செஞ்சிருக்கோம், சரியா தான் செஞ்சிருக்கோன்றாங்க. எதுவும் சரியில்லைன்னு தான் குற்றமே சொல்றோம். சரியா இருந்தா நாங்க இந்த கேள்வி கேட்க போறோம்.
தகுந்த பதிலை சொல்றது.
எல்லாமே சட்டத்துக்கு புறம்பா செய்யறாங்க. அதை வந்து கேள்வி கே எதிர்கட்சியோட முறை நாங்க தான் கேள்வி கேட்டாகணும். நாங்க ஜால்ரா போட்டு நாங்க உட்காந்துட்டு போயிட்டோம். நாங்க கேள்வி கேட்டு தான் ஆகணும்.